விளக்கு ஏற்றுவது ஒரு பக்தி செயல் மட்டும் இல்ல, அது ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம முன்னோர்கள் பின்பற்றிய அறிவியல் வழிபாடு. ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் சில விதிமுறைகள் உள்ளன. அதுபோல விளக்கு ஏற்றுவதற்கும் சில விதிமுறைகளும் ஆழமான அறிவியல் காரணமும் இருக்கு. அதை இந்த பதிவில் பார்ப்போம். ஒன்று, கையில் வளையல் அணிந்து தீபம் ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றும் பெண்களின் கைகளில் இருக்கும் வளையல் அசையும் போது உருவாகும் நாதம் மூளைக்கு தீட்டா வேவ்ஸ் கொடுக்கும். அது மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதி ஆக்கும். அதனால்தான் வளையல் சத்தம் வீட்டு ஆற்றலை தூய்மையாக்கும். இரண்டு, பெண்கள் மாதவிடாயில் இருக்கும் சமயத்தில் தீபம் ஏற்றாதது. இது ஒரு பழக்கம் போல தோணலாம். ஆனால் அதுக்கு சயின்டிபிக் ரீசன் இருக்கு. அந்த நாட்களில் உடலின் டெம்பரேச்சர், ஹார்மோன்ஸ், பிபி எல்லாம் மாற்றம் அடையும். இந்த நிலையில் ஹீட் எக்ஸ்போஷர் உடம்புக்கு கூடுதல் சோர்வை கொடுக்கும். அதனால் பெண்களுக்கு ஓய்வு தர நம் முன்னோர்கள் இந்த விதிமுறையை வைத்தார்கள். மூன்று, ஈரமான முடியுடன் தீபம் ஏற்றக்கூடாது. முடி நனைந்திருக்கும் போது பாடி டெம்பரேச்சர் குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் தீயின் வெப்பம் முகத்துக்கு வரும்போது தெர்மல் இம்பேலன்ஸ் உருவாகும். நெற்றி வலி, தலை சுற்றல் கூட வரும். அதனால் ஈரமான தலையுடன் விளக்கு ஏற்றக்கூடாது என்றனர். நான்கு, கால் ஈரமாக இருக்கக்கூடாது. அக்னி பாசிட்டிவ் அயான்ஸ், நீர் நெகட்டிவ் அயான்ஸ். கால் நனைந்து இருந்தால் அயான் கிளாஷ் ஏற்பட்டு தீ சுடரின் எனர்ஜி இம்பேலன்ஸ் ஆகும். அதனால கிளீன் மற்றும் ட்ரை ஃபீட் உடன் தான் தீபம் ஏற்ற வேண்டும். ஐந்து, இரவு ஒன்பது மணிக்கு பிறகு விளக்கு ஏற்றக்கூடாது. அதற்கும் பர்ஃபெக்ட் சயின்ஸ் இருக்கு. இரவு ஒன்பது மணிக்கு பிறகு பாடி மெலட்டோனின் ரிலீஸ் செய்ய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் பிரைட் ஃப்ளேம் மூளையை டிஸ்டர்ப் பண்ணி உறக்கச் சுழற்சியை ஸ்பாயில் பண்ணும். அதனால் விளக்கு ஏற்றுவதற்கு உகந்த நேரம் காலை மற்றும் மாலை நேரம் ஆகும். ஏழு, தீபத்தை ஊதி அணைக்கக்கூடாது. மூச்சு காற்றில் பாக்டீரியா, கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். அதை தீபத்தின் மீது ஊதினால் அது தீபத்தை அசுத்தப்படுத்துவதாகும். அதனால் பூ அல்லது மஞ்சள் கொண்டு அணையுங்கள். எட்டு, தீபம் ஏற்றிவிட்டு வீட்டை பூட்டி வெளியே செல்லக்கூடாது. சேஃப்டி மற்றும் எனர்ஜி ரூல். கவனிக்கப்படாத நெருப்பு ஆக்சிஜன் இழப்பு ஏற்பட்டு ஸ்பார்க்ஸ் ஏற்படுத்தும். மேலும் வீட்டில் யாரும் இல்லாத நேரம் நெகட்டிவ் அயான்ஸ் அதிகரிக்கும். அந்த நேரத்தில் ஃப்ளேம் பாசிட்டிவ் எனர்ஜியை பேலன்ஸ் செய்ய முடியாது. ஒன்பது, விளக்கு வைக்கும் இடத்தில் காலி அல்லது கழிவுகள் இருக்கக்கூடாது. தீபம் வைக்கும் இடத்தில் பழைய புகைப்படங்கள், காலியான எண்ணெய் பாட்டில்கள், குச்சி திரி கழிவுகள் இவை அருகில் இருந்தால் வீட்டு வைப்ரேஷன் டவுன் ஆகும். தீபம் எரிந்து கொண்டிருக்கும் போது நேராக எண்ணெயை மேலிருந்து ஊற்றக்கூடாது. கீழே தணிந்து மெதுவாக ஊற்ற வேண்டும். இது அக்னிக்கு கொடுக்கும் மரியாதை.
நம் முன்னோர்கள் சொன்ன எல்லா விதிமுறைகளும் சாதாரண நம்பிக்கை அல்ல. அது மனிதனின் உடல், மனம், வீட்டு ஆற்றலை பர்ஃபெக்ட்லி பேலன்ஸ் செய்ற அறிவியல் வழிபாடு. இதை ஃபாலோ பண்ணினா உங்கள் வீட்டில் ஒளி மட்டும் இல்ல, அமைதி, ஆரோக்கியம், செல்வம், பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்போதும் நிலைத்து இருக்கும். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.